தெரியாத வேலை பார்க்கிறான்.
ஆமா, அறியாத சிறுவன் தெரியாத வேலைன்னு சொன்னா என்ன வேலை செய்யறான் தாயி?
அவன் ஆட்டுக்குட்டிக்கு கொலை பறிக்கான்.
ஓ, ஆட்டுக்குட்டிக்கு கொலை பறிக்கிறது வாஸ்தவமான விஷயம் தானே தாய்?
அது நல்ல விஷயம் தான்.
எல்லாருமே ஆட்டுக்குட்டிக்கு கொலை பறிப்பாங்க.
ஆமா ஆமா,
வைக்கல் இருக்கவங்க வைக்கல் போடுவாங்க, இல்லைன்னு சொன்னா நான் அடுத்த வீட்டு வயக்காட்டுல வேக விடுவேன்.
சரி, உன் மனசு நல்ல மனசுப்பா, கோயில் கட்டி கும்பிடணும்.
ஆனா நமக்கு வேலைப்பாடு கிடையாது. தேங்க்யூமா. கண்டிப்பா. 6க்கு 3க்கு கீழையா மேலையா?
மேல இந்த அந்த கோபுரமா நம்ம கட்டுவோம்.
சரி, சந்தோஷம் தான், பொண்ணா இருக்கட்டும் வாய்.
ஆமா, அப்ப அவன் ஆட்டுக்குட்டி கொலை பறிக்காமல்ல பாதி முனிக்கொம்புல இருந்து அடிக்கொப்ப வெட்டுறான்.
சரி, அவன் ஆட்டுக்குட்டிக்கு கொலை பறிக்கும் போது அம்மா இப்பதான் தெரியுதா அவன் ஏன் கூட்டாளி முடிக்கொப்புல இருந்து அடிக்கொப்பை ஏன் வெட்டுறான் தெரியுமா?
ஏன் ஏன் வெட்டுறான்?
அப்படின்னா வெட்டு பாதி வெயிட்டு பாதி சேரும்.
வெயிட் பாதி.
ஆமா, வெட்டு எவ்வளவு நேரம் தான் புல்லா வெட்ட முடியுமா? வெட்டு அரை வெட்டுல இருக்கும் போதே முறிஞ்சு கீழே விழுந்துரும் பாத்துக்கோ.
சரி, ஆனா அவனும் விழுந்துருவான்.
அதான் வெட்டு பாதி வெயிட்டு பாதி.
ஆமா, விஷயம்.
அவன் விழுந்துருவாங்கிறது ரெண்டாவது விஷயம். முதல்ல நமக்கு கொப்பு உடையுது, அதான் முதல் விஷயம். அதான் என்ன ஏன் கூட்டாளின்னு.
ஆமா ஆமா.
சரி,
அப்ப அதை பார்த்த பார்வதா தேவியானவள், ஆண்டவா பகவானே, அந்த சிறுவன் கீழே விழ போறான், அவனை நீங்க தான் காப்பாத்தணும்.
பார்வதா தேவி அவள் ஐயா பகவானே, சரி, அந்த சிறுவனை நம்ம தான் காப்பாத்தணும் சுவாமி.
இல்ல பார்வதி, அவனோட விதி அவ்வளவுதான்.
ஏ பார்வதி, விதி முடிந்தது.
ஆமா, இல்ல பகவானே, நீங்கள் காப்பாத்தியே தீர வேண்டும்.
பார்வதி, அவன் அம்மான்னு சொன்னா நீ போய் காப்பாத்து, அப்பான்னு சொன்னோம்னா நான் போய் காப்பாத்துறேன்.
கீழே விழும்போது சரி பகவானே.
சரி,
ஆமா. ஆனால் அந்த சிறுவன் கொப்பு முறிந்து கீழே விழுகிறான்.
அவன் கொப்பு முறிந்து கீழே விழுகிறானே, என்ன வந்ததம்மா?
அவன் வாயில என்ன வார்த்தை தெரியுமா? அவன் அம்மா என்றோ சொல்லவில்லை, அப்பா என்றோ சொல்லவில்லை,
ஆமோ சொன்னானே.
செத்து தானே போனானே போனானே.
சொன்னானே சொன்னானே,
அவன் சொன்னானே.
அவன் செத்துதானே போனானே போனானே.
அப்போ பார்வதி சொன்ன மாதிரி சிறுவன் கொப்பு முறிஞ்சிச்சு, கீழே விழ போறான்.
சரி, முறியுது, விழுகுறான்.
வாயில என்ன வார்த்தை வருது?
என்ன வந்துச்சு என்ன வந்துச்சு?
அம்மான்னு சொல்லியிருந்தா ஆண்டவன் பார்வதி அம்மாவை காப்பாத்திருப்பான்.
ஆமா, அம்மான்னு சொன்னா பார்வதி வந்து காப்பாத்திருப்பா.
அப்பான்னு சொன்னா ஆண்டவன் போய் காப்பாத்திருப்பார்.
ஆமா, ஆண்டவன் சிவபெருமான் போய் காப்பாத்திருப்பாரு.
கீழே விழுந்த சிறுவன் செத்தே என்று சொன்னா அவன் செத்தே போய்
ஏன் சண்டாலே மைனான்னு சொல்லிருக்க வேண்டிய ஆபத்துக்கு எவ்வளவு வந்திருப்பான்.
குழந்தைய வந்து சொல்லியிருக்கலாம்.
குழந்தை அவன் உடனே வந்துருவாரா? எப்ப எப்பவுமே அவதான் நினைச்சு எப்ப எப்பவுமே இருக்கான். உடனே போனடிக்காலும் சரி, அவன் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். இப்போ பாருங்க, நமக்கு காலில் ஒரு முள்ளு குத்துனாலும் தலையில ஒரு நிலம் அடிச்சாலும் என்ன வார்த்தை சொல்லணும்?
ஆமா, சரி,
ஏ தாயே பத்திரகாளி, ஏய், அப்படின்னு அவன் பேரை சொல்லி கூப்பிட்டோன்னு சொன்னா வந்த தலைவன் வரையாம போன மாதிரி பேரும் பார்த்து.
ஏ கூப்பிடாதி. போயிரும்ல.
ஆமா, நம்ம கூட்டாளி என்ன சொல்லுவான்?
என்ன சொல்லுவான்?
கல்லு எந்துச்சுன்னா போதும், ஏன் சனி பிடிச்ச கணவர் சனீஸ்வரனை கூப்பிடுவான்.
அவன் கண்ணை கழட்டில வச்சுட்டு வருவான்.
ஆமா, சனீஸ்வரன் என்ன செய்வான்? ரத்தம் வந்து எழுதி வச்சுவான் காலில்.
என்ன செய்வான்? வச்சிருவான்.
ஆமோ அமையா.
ஆமா,
அதான் சொல்லியிருக்கான், வாக்கு சனியை போக்குறேன்னு.
நம்ம வாயில என்ன வருதோ அதுதான் நடக்கும்.
வாயில என்ன வருதோ அதுதான் தான் கண்டிப்பா நடக்கும்.
அதுதான் வார்த்தையை அளந்து பேசணும்.
அதுதான் சொல்லியிருக்கான், விதி எல்லாமே வாயில தான் இருக்கு.
இருக்கணும்ல.
நம்ம சொல்லுறது அந்த வாய் இருக்குல்ல, அந்த வாய், அந்த வாயில தான் தான் எல்லாமே இருக்கு.
ஆமா, எல்லா வார்த்தையும்
எங்க போனாலும் போயிட்டு வாரேன்னு சொல்லணும். ஆனா ரெண்டு இடத்துல மட்டும் சொல்லக்கூடாதுமா, போயிட்டு வாரேன்னு சொல்லி.
சொல்லணும். எங்க ஆஸ்பத்திரி.
ஆஸ்பத்திரி அங்க மட்டும் போயிட்டு வரேன்னு சொல்லவே கூடாது.
ஆமா
அப்படி போயிட்டு வரேன்னு சொன்னா அப்புறம் நம்மளை வச்சு ஒரு பில்டிங் மேல பில்டிங் கட்டிக்கிட்டே இருப்பாரு. அதனால அங்க ஆஸ்பத்திரி ஒண்ணு, அதுக்கு இன்னொரு இடத்துல போயிட்டு வரணும்னு சொல்லக்கூடாது.
ஆமா, சொல்லக்கூடாது,
மத்தபடி எங்க போனாலும் போயிட்டு வரமா வந்துடுமான்னு சொல்லணும்.
சொல்லலாம்.
சரி,
அந்த கீழே விழுந்த சிறுவன் செத்தேன் என்று சொன்னா செத்தே போய்விட்டான்.
அவன் செத்து இருந்தே போய்விட்டான்.
அதை தாண்டி எங்கே வருகிறது தெரியுமா?
எங்க எம்மா?
அப்போ அந்த இடம் தான் பகவானோ பார்வதியோ எங்கே எங்கே ஏறி வாரா?
பாய் பாய் பாய்.
வனமான வனங்கடந்து வருகிறார் ரெண்டு பேரும்.
ஆமா,
நாகலோகமாலையாகே நாகலோகமாலையாகே நலமுடனே ஏறி வாரா.
நாகலோக மாலையாக, நாகலோக மாலையாக நலமுடனே
அப்போ பகவானும் பார்வதியும் அந்த இடம் தான் கடந்து மீண்டும் அடியிழக்க வேண்டுமே என்று.
அந்த இடம் நான் கடந்து.